தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அனைத்து இந்திய மொழிகளையும் மதிக்க வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 14ஆம் தேதி அன்று Hindi Diwas கொண்டாடப்படுகிறது. இதற்கு மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பேசிய Amit Shah, அனைத்து இந்திய மொழிகளையும் மதிக்க வேண்டும். இந்தியா மொழி சார்ந்த நாடாகும். கலாச்சாரம், வரலாறு, மரபுகள், அறிவு, அறிவியல், தத்துவம், ஆன்மீகம் ஆகியவற்றை நமது மொழிகள் சார்ந்துள்ளன. ஒன்றாக சிந்திப்போம், ஒன்றாக பேசுவோம் என்பது இந்தியாவின் மொழியால் கலாச்சார உணர்வின் முக்கிய மந்திரமாக உள்ளது. வந்தே மாதரம் என்றும் ஜெய்ஹிந்த் போன்ற முழக்கங்கள் நமது மொழியில் உணர்வில் இருந்து தோன்றி சுதந்திர இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் அடையாளமாக மாறியுள்ளன என்று தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் மோடியின் தலைமையில் இந்திய மொழிகள் மற்றும் கலாச்சாரத்திற்கான பொற்காலம் உருவாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மேடையாக இருந்தாலும் சரி, G20 உச்சி மாநாடாக இருந்தாலும் சரி, ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் உரையாற்றினாலும் சரி, பிரதமர் மோடி இந்திய மொழிகளின் பெருமையை எடுத்துரைத்துள்ளார். 2014ஆம் ஆண்டு முதல் அரசு பணிகளில் ஹிந்தி பயன்பாடு தொடர்ந்து ஊக்குவிக்கப்படுகிறது என்று Amit Shah கூறினார்.